நின்றுக்கிட்டே வம்பா பண்ணுற இழுத்துருணுங்க, வேறு வழியில் நின்றே இழுத்துருவோம். இது ஒன்றும் சரிப்படாது. ஆ சரி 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 சரி, அவ்வளோதான் அவ்வளோதான். ஏய் இரு வர்றேன் இரு வர்றேன், ஆட்டாதான். எல்லாருக்கும் வணக்கம் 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 நண்பா. ரொம்ப நாள் ஆச்சு மேய்ச்சல் வீடியோ போட்டு. நம்ம சின்ன வளர்ச்சி கொஞ்சம் காடு கட்டியிருக்கா, பாப்போம் என்ன. இன்னைக்கு கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்குங்க. அடிமேக லைட்டாக கட்டுது, பார்த்தா தெரியுதா? இன்னைக்கு கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்கும், பார்ப்போம். இந்த வரும் சில நாட்களில் மழை பெஞ்சாலும் பையன் நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம மேய்ச்சலுக்கு ஆரம்பிப்போம். வண்டு முருகன் வரி குதிரை. ஆ நாடா நாடா போ போ உன் புள்ள சேஃபாக தான் இருக்குது, போ பத்திரமா இருக்கு. ஆறு இங்கிட்டு போனால் இங்கிட்டு ஓட மாட்டேறான், அங்கிட்டு ஓட மாட்டேறான். ஓடு, அவன் வேறு தண்ணி குடிக்க போயிட்டாங்க, ஒரு ரொம்ப ஓடிக்க ஓடு ஓடு. என்ன சண்டை ரெண்டு பேர்த்துக்கும் உங்களுக்கு? பலூனுக்கும் கச்சாக்கும் இது வாய்க்கா தகராறா சொத்து தகராறா? ரெண்டு பேரும் சண்டை ஓடுறீங்க. எல்லாம் தண்ணியை குடிச்சு வாங்க, வீட்டில் இருக்க தண்ணியை குடிச்சிருங்க. கிளம்பும் போதும் ஒரு தண்ணி, கம்மா தண்ணி ருசி, எம்புட்டு ருசி, நல்லா நல்லா ஓடி போலங்க. என்ன நீ போய் குடிக்கலையா வண்டு முருகன்? நான் தலை நின்ட்டேங்க. வாங்க வாங்க வாங்க. நீ வெயில் அடிக்காமல் இருக்குது. நம்ம சின்ன வளர்ச்சி காலையிலே கொஞ்சம் கத்துனா இப்பயும் கொஞ்சம் கால் நகட்டி நகட்டி நடக்கிறா, என்னன்னு தெரில, பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச இன்றைக்கி வெயில் கொஞ்சம் இதாகத்தான் இருக்குது. ஒரு நிழலாக பார்த்து சின்ன வளர்ச்சி என்ன பாட்டுனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன வளர்ச்சி என்ன அப்போ வந்து கத்திக்கிட்டே வர்றா. இத்தனை அப்படியே ஓடி போச்சா பயவில். நம்ம கடை பார்க்க என்னடா அது நம்மள கூட பெருசாக ஒன்று தெரியுது. இந்த பண்ணி நின்று மூடுது, இங்கிட்ட தான் திருப்பி ஓடுது, திருப்பி விழுந்து விழுந்து ஓடுதுங்க. அது இங்கே நல்லா அடையிறதுக்கு சரியான பிளேஸு, உள்ளே நல்லா புதராக இருக்குல்ல. டெய்லி இங்கே தாங்க வந்து படுக்குதோட எத்தனை தடவை பார்த்தாச்சு. அப்படியேப்பா ஓடியா வாங்க வாங்க பண்ணி வரட்ட பாப்பா, ஓடியா ஓடி ஓடி ஓடியா. ஸ்கைஃபால் மகளே எனக்கு அடிச்சாடி நேற்று ஏ வருது எப்படியா இப்படி இப்படியா அத்தா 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 இவர் என்ன வேகத்தில் ஓடுறா அவர். நீ ஓடுற ஓட்டத்துக்குலாம் ஓட முடியாது. நீ என்ன கபாலி நீ ஓடலையா? நீ நல்லா ஓட்ட ஓட, நீ ரெண்டு பேரும் ஓடுங்க. என்னடா சகிதி எங்கடா டைவை போட்டு வந்த? என்ன விழுந்து மண்ணாக வீட்டு வந்திருக்க பயவில்லை. ரெட்டை ரெட்டை சுழி ரெட்டை சுழியாக பார்த்து ரொம்ப நாளாச்சு. ரெட்டை சுழி வாலாட்ரி வாலாட்டுறது ஸ்பெஷலிஸ்ட்டு. போ அந்த மரத்தை போயிட்டு திருப்பி இங்கிட்டு தான் வருவா. நீ என்ன போலையா? நீ போக மாட்டியா? நீ நெத்து எப்படி நெத்து எப்படி நீ தருவடா நினச்சிக்கிறியா? இரு ஏதாவது இருந்தால் தட்டி விடுவோம். நம்ம போய் சுற்று ஒரு போயிட்டு வரட்டும். போய் எல்லா மரத்தையும் பார்த்துட்டு வருவாங்க. எப்படி இங்கே தான் வருவாங்க. என்னால் இப்படியே ரெட்டை சுழி நான் தான் சொன்னேன்ல, அவங்க கூட போகாதடா, எங்கே கிடைக்காது, இங்கிட்டு ஓடி அந்த அங்கே கவர். இந்த நம்ம கோணை எடுத்து அப்புறம் கோணேசே கோணேசே நீ மட்டும் தின்ற இந்த ரெட்டை இங்கே வாடி வாடி தின்றி. ஆமாம் ஓடியா ஓடியா நீ ஓடியா அங்கே வை அங்கே வை. இந்த ஒரு நல்ல நல்ல காஞ்சனத்து நல்லா ஒரிஜினல் ப்ரீடு இதான்ப்பா, ஒரிஜினல் நாட்டு கரவலை நத்து. ப்ரோட்டீன் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும். வாடாடே நான் அப்பயே சொன்னேன்ல, கேட்டியா? எப்படிங்க இந்த இருக்கு இந்த இருக்கு தின்றா தின்றா அங்கே ஒன்றா தின்றா தின்றா. கீழே ராவுடா நிறையா இருக்குடா, தட்டி விட்ருக்கேன். முடியா வா இட்டு வா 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 வா. பாதி பேர் அங்கிட்டு போகுது, பாதி பேர் இங்கிட்டு வருது. அண்டே இது கிடச்சிச்சா? கிடைக்கலையா? வேணுமா எதுவும் நெத்து கித்து? இரு வர்றேன், ஏதாவது இருந்தால் எடுக்கிறேன். மாதிரி இவங்களே விட மாட்டேன்றாங்கப்பா. எப்படியோ கீழே விழுந்தா எடுத்து தேடி பிடிச்சி போகிறாங்க. ஒன்றும் இதில் இல்லை, எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க பையன் பிள்ளைங்க. நான் நண்டு கொடுக்கல, நண்டுக்கு இந்த இருக்கும். நடுத்தரு நண்டே வா நண்டே, இந்த நண்டே எடுத்து ஓடிடு ஓடிடு ஓடிடு. அவ கேட்க போகிறேன் நீ தின்னு நண்டே வாரு சண்டை வர இல்லை விட்றா நண்டு தின்னுட்றா நண்டு நண்டு தின்னு ஓடு நண்டே எடுத்துக்கிட்டு. ஏ ஆத்தே நண்டே அவன் மாட்டேன்றா ஒருத்தா நண்டு அவ்வளோதான் எடுத்துக்கிட்டா. ஓடு ஓடி ஓடி மண்டே மண்டே ஆட்டு. வேற இந்தா இந்தா இங்கே பர்றி இந்தா சரி தின்னு, கருக்கு முறுக்கு கருக்கு தின்னு தின்னு பால் ஊறட்டும். இந்த தெனாவட்டு மகளே, இந்த நீ நல்லா நெத்து திண்டு போடுவ. கடி தை கரும்பு கரும்பு கடி. உனக்கு கொடுத்தே தெனாவட்டு, நீ கொடுத்தே நீ தின்ன. டச்சுலி இந்தா கொடி வாங்கிக்க. நான் கொடி இந்தா தின்னு தின்னு ஓடியா. நீ பெரிய குதிரை கொடின்னா மட்டும் உசுரை கொடுத்து வர்றாங்க அப்பா. காஞ்ச புல்லாயிருச்சு, அதனால தான் எல்லோரும் பச்சை கேர் ஆகுறாங்க. இப்படி வரையா தின்னுங்க. இருக்கிற இடம் கொடியெல்லாம் கொஞ்சமாக கருக ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்ச நாள் கருக ஆரம்பிச்சிருதும். நம்ம சின்ன வளர்ச்சியை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் கடைசி கரெக்டு தாங்க. மாசி மாதம் கடைசியில் கரெக்டாக சிவராத்திரி முடிச்ச பின்னாடி தான் கணக்கு வச்சுருந்தேன். கரெக்டாக அந்த கணக்கு தான் அந்த டேட்டில் கரெக்டாக செனை பிடிக்கும்போது அந்த டேட்டில் எழுதி வச்சேன். அதே மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு இந்த மாசி இதுதான் கரெக்டான மாதம், ஈனா போகிற மாதம். மா வண்டு முருகன் வரைக்கும் குதிரை தான் ஒரு வாரம் என்ன இருக்கணும் மாசி முடிச்ச பின்னாடி. குரமாத்த குட்டி ஆயிடுச்சு. வேறு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இதெல்லாம் நான் எப்பயும் நடக்கிற சகஜம்தான். தாயை தாய் குட்டி ஆட்டு பொறுத்த அளவுக்கு இந்த மாதிரி நிறையா நடக்கும். சரி பார்ப்போம். நம்ம இப்போ சின்ன வளர்ச்சியை மட்டும் கரெக்டாக பக்குவம் பார்க்குறது அது நம்மளோட வேலை. பார்க்கணும், சேஃபாக பார்த்துக்கிறணும். நம்ம சின்ன வளர்ச்சி குட்டி போட போகிறா, அதான் கத்துறா. சரி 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 ஆ சரி, ஒரு நல்ல நிழலில் போவோம். இந்த இடத்துல வெயில் இருக்க வேணாம், வெயில் அடிக்கிற வெயிலுக்கு தாங்காது. ஒரு நல்ல நிழலை பார்ப்போங்க. சின்ன வளர்ச்சிக்கு தாங்க கரெக்டான ஸ்டேஜ். ஏன்னா இந்த மாதம் கடைசியில் ஈன்ற மாதிரி இருக்குது. கரெக்டாக மாசி மாதம் கடைசி தான் வந்திருக்கு. இது வெயிலுக்கு சூட்டுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா வெயிலெலாம் தாங்கிட்டா. ஏன்னா இவ ரெண்டு இது தாண்டிட்டா. நம்ம வரி குதிரை தான் தாண்ட முடியல. இவரை பரவாயில்ல எனக்கு தெரிஞ்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஈன்றுவா போட்டு நல்ல வே நிழலை பார்த்து போகணுங்க. வெயில் மண்டையை பொழக்குதுங்க. ஒரு நல்ல நிழலை பார்ப்போம். சின்ன வளர்ச்சியே வா, ஒரு மரத்துக்கு நிழலுக்கு போ. அந்த மரத்துக்கு போ, தெனா விட்டுருக்க மரத்துக்கு. ஆ சரி சரி வா வா. ரோலெக்ஸு ரோலெக்ஸ் தான் அண்ணா தான் கூப்பிட்றேன் நினைக்கிறேன். வா வா, இங்கிட்டு வாடி. இந்தா இந்தா இங்கிட்டு வா. ஆ சரி சரி, இந்த இப்போ தாங்க அக்கி வருதுங்க. இதெல்லாம் ரெண்டாவது வித்துல டக்குன்னு ஈன்றுங்க. சரி வா வா, இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. நெ நெல் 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 இதே நல்லா நல்லா சூப்பராக வரும். ஆ நெல் நெல் வர எல்லாம் வர்றாங்க. நண்டே நெத்து தட்டில் நண்டே நல்லா நிற்க வர நண்டே நெத்துக்காக வர நண்டு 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 பயவுள்ள நண்டு பயவுள்ள ஆடு விரட்டிட்டா. அதனால் பின்னாடியே வந்துக்கிறியான் பயவுள்ள. சின்ன வச்சு ஓடி போச்சுங்க வீட்டுக்கு. ஓடுக்கு என்னமோ மழை பெஞ்சு நான் வீட்டில் தான் போய் ஏன்னா போகிற மாதிரியே போய் இப்போ அப்புறம் பிடிச்சி நல்லா பாட்டி வச்சிருக்கேன். வாடு போயிட்டு அங்கே போயிட்டா. இல்லை இப்போ தான் இப்போ தான் வருதுங்க. படுத்தா ஈனுங்க, படுக்க மாட்றாங்க. வேணும்னு வம்பா நிற்கிது. நல்ல இந்த நிழல் இதை விட நிழல் எங்கேயும் இல்லை. வெயில் என்னமோ மழை பெய்யுதுன்னு வீட்டுக்கு போய்கின்ற மாதிரி ஸ்கைபாலான ஸ்கைபால் பிடிச்சா போட்டு ஓடினா வரும் அந்த மாதிரி இருக்கா. சரி சரி நெல் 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 படுத்தனா பிடிச்சி இழுத்துடலாம். ஏன்னா ரெண்டாவது இது சர்ருன்னு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. ஆ சரி சரி சரி. அத்தி நீ ஏன் இந்த கற்று கத்துற? ஏய் பழுனே வம்புழுக்காத பழுனே. இந்த ஈனா போகும்போது வம்புழுக்கிறதா அந்த மாதிரி பழுனு சேட்டையை பார்த்தியா? ஏய் ஈனா போகிற டயத்தில் ஏதாவது ஒரு ஏழரை இழுக்கிறது தான் உன்னோட வேலை. சாமரு. ஆ சரி ரோலெக்ஸ் உங்கள் அம்மா ஒன்றும் இல்லடா. ரோலெக்ஸ் கிட்டேயே தெரியான் உங்கள் அம்மா எது கத்துறான்னு கத்துற ஒரு பின்னாடியே தெரியாம பாரு.
அத்தே நீ படுக்க மாட்டுற, படுத்தாலும் பேசாமல் பிடிச்சி இழுத்துடலாங்க. கா படுக்க மாட்டேன், நின்றுக்கிட்டே என்ன போகுது. நம்ம தென்னாவட்டு ஒருத்தர் நின்றுக்கிட்டே என்ன சிரிக்க பாண்டி திரிசா ஈனும் போது அந்த மாதிரி இது நின்றுக்கிட்டே என்ன போகிறா. அது மட்டும் நல்லா தெரியுது. நின்று தான் பிடிச்சி இழுக்கணும் போல். இப்போ படுக்க மாட்டான். ஏன்னா அவளுக்கு இன்னைக்கு இங்கே ஈன்றவ இஷ்டம் இல்லை, வீட்டில் போய் ஈனுவேன் இல்லாட்டி ஈன மாட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறாவ. பார்த்தாலே தெரியுது. இந்த மாதிரி நின்றுக்கிட்டே முக்குறா. அந்த அப்போ தான் அங்கே வருது காலு. படுத்தால எடுத்துடலாம், நின்று தான் பிடிக்கணும். கேமரா வீடியோ எடுக்க முடியாது. குட்டி எழுத்துக்கு அப்புறம் எடுத்துக்குவோம். வந்துச்சு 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 வந்துச்சுங்க வந்துச்சு. ஏய் பழுனே, நீ வேற ஒரு பக்கம் உசுறு எடுத்துக்கிருக்க. வா, இந்த கொண்டு ஒரு ஆடு இப்படி தாங்க ஈனும் போது முட்டுங்க. மோசமான நின்றுட்டே நீங்கள். பழுனே பழுனே காது ஏற்கிறேன் பாரு, பார்க்கவே மாட்டா. மொட்டை மாட்டா பழுனே, இருட்டுக்குள்ள ஒன்றும் தெரிய மாட்டேன். பழுனே வந்துருச்சுங்க வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. படுக்க விட மாட்டேன்னு. பழுனே தள்ளி போ, ஏன் அப்படி உசுறு எடுக்கிற? போ, அது எதா போய் முட்டை என்ன செய்ய போகிற, போ தள்ளி நின்று போ. படுக்க மாட்டேறியே சின்ன வளர்ச்சி, நின்றுக்கிட்டே வம்பா பண்ணுற. இழுத்துருணுங்க, வேறு வழியில் நின்றே இழுத்துருவோம். இது ஒன்றும் சரிப்படாது. நீயே கத்துற வரைக்கும் குதிரை, நீ குட்டி ஓட போறியா? பேசாம இரு, ஒரு குட்டிக்கே ஊரை கூப்பிட்டுட்ட. வந்துச்சு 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 வந்துச்சு. ஆ சரி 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 சரி, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இழுத்துறேன். ம் வந்துருச்சுங்க. சொல்லாமல் நின்றுக்கிட்டு நீ நிற்க. அவ்வளோதான் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. ஏய் இரு வர்றேன் இரு வர்றேன், ஆட்டாதான் திரும்பாதான் இரு வர்றேன். அவ்வளோதாங்க. எத்தடி அத்தா, அவ்வளோதான். இரு வரேன், நல்லா போட்டுக்கிறேன். உன் புள்ள தான் உன் புள்ள தான். வேறு வா, நல்லா நல்லா வரேன் வா வா. அவ்வளோதான் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை ஒன்றும் இரு இப்படி இருக்கணும். குட்டி பிறந்தோடனே கத்தணும், அப்படி இருக்கணும். இரு வரேன். ஏய் ஏன் வரி குதிரை, நீ வேறு பேசாம இரு. ம் சரி சரி, அவ்வளோதான். கை காலெல்லாம் உரி விடுவோம். குட்டி நின்றவனுக்கே ஈனுவன் நான் நல்லா பார்த்தேன் நினச்சேன். இவர் இவ ஏன் புள்ள நினச்சி இவ கத்தி வர்றா, உன் புள்ள இங்கே இல்லை வீட்டில் இருக்கா, இங்கிட்டு பழுன்னு ஒரு பக்கம் ஏன் புள்ள நினச்சிருக்கியா? ஏண்டி இருக்கிறதெல்லாம் பிள்ளை பற்றி உன் பிள்ளைய நினச்சிருக்கியா நீங்கள்? வர்றீங்களா நீங்கள்? இரு வர்றேன். இரு குரு வைக்கிறேன். கை காலை கை காலை வருங்க. கேமரா எடுப்போம். இரு வர்றேன் இரு வர்றேன். என் அக்கா ஊத விடு. நல்லா மூக்குக்கெல்லாம் அக்கிலாம் எடுத்தாச்சுங்க. ஆ ஆ ஆக்கி ஆக்கி ஆக்கி. இந்த வட்டம் நம்ம சின்ன வலிச்சு பொட்டை குட்டி பார்த்துருக்காங்க. கடா குட்டி போட்டால் விற்று போடுவாங்க இவங்க மோசமானவங்க. பொட்டை குட்டியாக போட்டுருவோன்ட்டுருக்கா. கரும்பூர் கடாக்கும் நம்ம பழைய பெரியவனுக்கு விழுந்துச்சு. அந்த மாதிரி கரும்பூர்லேயும் பெரிய வெள்ளையிலையும் பாதியை கிராஸ் அடிச்சா வந்திருக்கு. பொட்டை குட்டி போட்டிருக்கா. பொட்டை குட்டி இவங்க கடா குட்டி போட்டால் விற்றுருவாங்கிட்டு கையெல்லாம் உரியாச்சு. இந்த மூக்கு முட்டை அக்கி இருந்தால் உருங்க. ஆ சரி சரி.
இந்த குட்டி எப்படி நம்ம பலூனு ஒரு கொடியாட்டு குட்டி ஒன்று போட்டாங்களே அதே மாதிரிங்க குட்டியை நல்லா வளர்த்துருக்கா. கால் வளர்ந்து இருக்குங்க. பலூன் குட்டி நல்லா வளர்ந்துட்டு அதே மாதிரி இதுவும் நல்லா வளர்ந்துரும் போல். ஏன்னா சீனி ஆட்டு பால் வரையா விறுவிறுன்னு வளர்ந்துரும். ஒத்த குட்டி தான் நினைக்கிறேன். பார்ப்போம் நான் அடுத்து என்ன செய்யுதுன்னு. இளங்குடி போடுறாளான்னு தெரில, ஒத்த குட்டியா ரெண்டு குட்டியான்னு தெரில. வகுற பார்த்தா எனக்கு தெரிலங்க. கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு பார்ப்போம். இளங்குடி போட்டாலும் போட்டுருவோம் நினைக்கிறேன். இந்த குட்டியை பாலை கீழே குடிக்கப்போ பாலை கண்ணை திறந்து விட்டு இரு வர்றேன். சின்ன வச்சே பாலை கண்ணை திறந்து விட்ருவோம். ஏன் ஆத்தையே வரி குதிரை முட்டி போடுவா, பேசாம இரு, குட்டியை மிச்சு போடுவ. நீ வேற உன் பிள்ளை வீட்டில் இருக்கு, வேறு என் பிள்ளைய கூடு என் பிள்ளைய கூடுன்றா. நான் என்ன செய்ய வரி குதிரை பிள்ளை குதிரை நீ செல்ல பிள்ளை தாண்டி பேசாம தள்ளி இல்லை முட்டிடுவா. தள்ளி நிற்க தள்ளி நிற்க கண்ணை திறந்துருவா. ஆ ஓடியா ஓடியா ஓடியா, நீ பாலை குடி பாலை குடி, இரு பாலை குடிக்கிட்டோம். நீ பின்னாடி அப்புறம் நக்கு பாலை குடிக்கிட்டோம். இரு வர்றேன் இரு வர்றேன். இங்கே வாரு ஆத்தே, உன் பிள்ளை தாண்டி சாமி, நீ விட மாட்டேன்ற. சரி சரி இரு பாலை குடிக்கிட்டே. ஏ ஆத்தே நீ விட மாட்டவள பாலை குடிக்க வர, அதுவும் எந்திரிச்சு நடக்குது பாலுக்கு. இரு வர்றேன் இரு வர்றேன் வர்றேன் வர்றேன். ம் நீ பாலை குடிக்க விட மாட்ட. நீ வரு கிட்ட போனா வரு, இரு வர்றேன் நின்றுக்கிட்டு. ஏ வரி குதிரை நீ வேற ஒரு பக்கம் தள்ளியில் வரி குதிரை முட்டிடுவா, அப்புறம் குட்டியை மிச்சு போடுவா. எந்திரி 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 எந்திரி, அவ்வளோதான். ம் நீ அப்புறம் சரி நக்குப்பா சாமி, வரு விட மாட்டேன்றா. குட்டியை வீட்டுக்கு கொண்டு போயிருனுங்க. ஏன்னா வெயிலுக்கு நின்றா குட்டிலாம் தாங்காது. அதனால் வீட்டிலேருந்து நம்ம ஆள் வர சொல்லி நம்ம வழக்கம் போல் குட்டியை வீட்டுக்கு கொண்டு போய் நம்ம இவ்வளோ மட்டும் மேய்ச்சலை கொஞ்சம் நேரம் மேய விட்டு சாயந்தரம் பார்த்துக்க வேண்டியதான். இப்போ மட்டும் பாலை பறிக்கி வீட்டில் போட்டு வேண்டியதான். பாலை நல்லா குடிக்க விட்டுறணும். இப்போ கொஞ்சம் எந்திரி நடக்க விட்டுருவோம். இன்னும் ஒரு அரை மணி நேரம் குட்டி கூட தாய் கூட இருந்துச்சுன்னா பாலை குடிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம குட்டியை வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். வெயிலுக்கெல்லாம் தாங்காதுங்க. அடிக்கிற வெயில் அப்படியே கொலையாக கொண்டு இருக்க வெயில் மோசமாக அடிக்குதுங்க. சின்ன வளர்ச்சி நீங்கள் குட்டியை பார்த்துக்க, நான் போய் அவனை போய் மடக்கிட்டு வர்றேன். அதுக்குள்ளே ஓடி போயிட்டாங்க அவங்க. நில்லு நில்லு வர்றேன் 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 வர்றேன். இவங்க ஓடி போயிடுவாங்க. இவங்க அப்படியே சைடு கேப்பில் சம்பவம் பண்ணுறதா வேலை. நெல் வரி குதிரை நீங்கள் ஒரு பக்கம் எல்லாம் அந்த அந்த மரத்தை போட போகிறாங்க. நெத்தை பார்த்தாலே ஓடுவாங்க. எவனாவது நல்லா கிக்காங்களா? கபாலி கபாலி கேங்ஸ் திரும்ப அப்படியே திரும்ப வாங்க. ரோலக்ஸு ரோலக்ஸு உனக்கு ஒரு தங்கச்சி பிறந்துருக்குடா. கோணசை கோணசை உனக்கு தங்கச்சி பிறந்துருக்குடா. கோணசை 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 கிட்ட போய் பாடுறா. கோணசை ஓடியா வாங்க ஓடியா. குட்டியம்மா விரட்ட என்ன விரட்ட இன்னொரு தங்கச்சி பிறந்துருக்குடி வீட்டில். வாலாட்டி அவ்வளோ ஒன்றை மாதிரியே இருக்குடி, கருப்பாகவும் வெள்ளையாக இருக்கா. ஓடியா வாங்க வாங்க வாங்க. உம்ச்சி உம்ச்சி உனக்கு ஒரு பேத்தி பிறந்திருக்கா. முத முதல்ல பேரன் பிறந்துச்சு, இப்போ பேத்தி பிறக்குது. உம்ச்சி கிளவி ஆகிட்டா. தாய் கிழவி நீ நாய் கிழவி ஆகிட்டாடி. வாங்க ஓடியா வாங்க. உம்ச்சே போய் உன் பேத்தியை பாரு. உம்ச்சே உன் பேத்தி பாரு, உன் பேத்தி கருப்பாகவும் வெள்ளையாகவும் இருக்கு, போ பாரு. நீயும் பாட்டி ஆகிட்ட. ஏற்கனவே பேரன் பேத்தி நீயும் பார்த்துட்டா. உம்ச்சி பரவாயில்ல உம்ச்சே வாங்க எல்லாம் மரத்து போவோம். என்னன்னு தெரியல, இன்னொரு குட்டி இருக்கா எல்லாம் குட்டி இருக்கான்னு தெரியலங்க. கிட்ட போய் பார்த்தா தாங்க தெரியும். என்ன சின்ன வளர்ச்சி சின்ன வளர்ச்சி நான் விட்டுட்டு போயிட்டு நினச்சியா? பிள்ளைய விட்டுட்டு போகிறாங்களே, தனியாக கிடக்க போகிறோமே, பிள்ளைய வேறு கிடக்க வேண்டியா. சின்ன வளர்ச்சியாய் குட்டி இப்போ தான் எந்திரிக்குதுங்க. பாலை வேற குடிக்க விட மாட்டேன்றா. ஆ சரி சரி சரி. என்ன எல்லாம் குடி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். குட்டி எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன், பார்த்தாலே தெரியுது. அத்தே அத்தே வண்டி சாஞ்சிருச்சா? ஆ வண்டி கூட வண்டி சாஞ்சிருச்சு. ஆ எந்திரி எந்திரி எந்திரி. ஆ எந்திரி எந்திரி. ஆ கீரை போட்டு எந்திரி எந்திரி எந்திரி. ஆ சரி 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 எந்திரி எந்திரி. இந்த இந்த வண்டி வாரு இவ இவன் பாசம் நம்ம நக்கிறேன்னு சொல்லி பாலை குடிக்க விட மாட்டேன்றா பையன் உள்ள. ஏ எந்திரி எந்திரி வண்டி மறுபடியும் எந்திரி. ஆ கீரை போட்டாச்சு. ஏன் இரு பாலை குடிக்கிட்டான். அடே பாவி பையன் உள்ள இப்போ தான் பாலை குடிக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டான். இவ்வளோ ஆசை போட்டான் பாலை குடிச்சிட்டான். நான் தெம்பு வந்துடும்டா. எந்திரி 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 எந்திரிச்சு. அட நீ கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. விடு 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 முட்டாத விடு. அது ஒன்றும் செய்யாது. இங்கிட்டு வா. செம்மறி குட்டியெல்லாம் முட்டை போகிற ஒரு நான் பார்த்தெல்லாம் பயந்து ஓட போகுது எல்லாமே. இப்படியா ஏய் இந்தா இங்கிட்டு வா. ஒன்றும் இல்லை வா ஓடி விட. வா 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 வா. எது கத்துற எது கத்துற? இங்கே தானே இருக்கேன். ரொம்ப கூட்டத்தில் திருவிழாவில் போன மாதிரி காணாமல் போயிடுறீங்க. முடியா ஸ்கைபாலே எங்கே கூப்பிட்டு போகிறாங்கிட்டு வா. குட்டியெல்லாம் விட்டுட்டு அது இருக்கா இவங்க ஒரு பக்கம் ஓடிக்கிருக்காங்க. செம்பரி குட்டி வந்தானே ஓடுறாங்க பசங்க. பாலை குடிச்சிச்சுங்க, எல்லாம் குடி விழுந்துருச்சு. என்ன குட்டியை வீட்டுக்கு கொண்டு போயிடணும். இவ்வளோ மேயிறாலும் தெரியல, இல்லாட்டி இவ்வளோ வீட்டுக்கு போனாலும் போயிடுவா. இங்கே மர மரத்துக்கு ஓடி போயிட்டாங்க, அந்த மரத்துக்கு போயிட்டாங்க. நான் நல்லா பாலை குடிக்க விட்டியா? உன்னை பையன் பல்ல நாளாக பாலை குடிச்சிட்டான். நீ என்ன உன்னை என்ன வெயிலுக்கு தான் தாங்க மாட்டேன், இவளே தாங்க மாட்டேன்றா, அப்புறம் குட்டி எப்படி தாங்கும்? நீ மேய மாட்டேன். இரு வர்றேன். இந்த வட்டம் போட்டுக்கு இருக்கா. இவளை காட்டு, இவளை காட்டி காட்டி விடுப்பா. இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு. ஓடு ஓடு ஓடு, வீட்டுக்கு போலையா? போ போ. ம் போ போ, நட நட. ம் சின்ன வளர்ச்சி வீட்டுக்கு கிளம்பிட்டா, போயிட்டு வரட்டும். என்ன உங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறாடா? வெள்ள மாட்டேன். எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க, நெத்து கிடைக்காதிரியாய், இருக்கிற அளவுக்கு எடுத்துக்க. அவங்க பாரு வர்ற மரத்துக்கு போயிட்டு வர்றாங்க, எங்கேயோ போயிட்டாங்க. வரட்டும், இன்ன வரைக்கும் தின்னுங்க. எல்லாத்தையும் ஒரு மரத்தில் நல்லா போடணும். இந்தா இல்லாட்டி அதில் போடணும். வா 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 ஓடியா வாங்க. இனிமேல் தான் மேயவே போகிறேங்க. நீ போய் மேய்ச்சலில் போய் ஆரம்பிக்கணும். காலையிலேருந்து ஒரே இடத்துல தான் இது வட்டாரத்துக்குள்ளே இந்த சுற்றுலேயே போட்டாச்சு. இனிமேல் தான் நம்ம கிழக்க போய் அந்த கொடி இருக்க பக்கம் போகிறோங்க. நம்ம சின்ன வளர்ச்சி வீட்டுக்கு போகலாம். இங்கேயே நின்ட்டா. ஓடியா வா வா வா, உன் பிள்ளை சேஃபாக இருக்கு. ஓடியா ஓடியா வா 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 ஓடியா ஓடியா. ரெண்டு பக்கம் மேய்ச்சல் இருக்குது. அதனால் நம்ம பேசாமல் இவளை எங்கிட்டே கொடுத்துடலாம். வீட்டுக்கு போக மாட்டேன்றா, இங்கிட்டு வர மாட்டேன்றா. ரெண்டு நடுவில் ரெண்டு கத்திருக்கா. வாங்க போவா, ஓடியா ஓடியா வாங்க வாங்க நம்ம போ. அந்த மூளை போய் ரெண்டு கொடியை திங்க விட்டாதாங்க, பச்சை திங்க விட்டாதாங்க பால் ஊறும். வரிக்கு வரிக்கு பால் வேணும் எல்லாம். ஏன் முட்டுறாவண்ணா கேமரா மொத்தம் கொடு. பழுனே இங்கிட்டு வா பழுனே, அந்த மரத்துக்கு போவோம். இன்னும் போக வேண்டிய தூரம் அங்கே இருக்குங்க. போகணுமா? இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குது. அப்படியா? கமான் காய்ஸ் பாருங்க, நம்மளுக்கு முன்னாடியே ஓட்டாங்க. பசியில் பய உடைய தண்ணி தாகம் ரொம்ப தாகம். வேற எங்கேயும் தண்ணி விடலை, இங்கே தான் தண்ணியே கொஞ்சம் இருக்குது. ஆ வண்டு முருகன் வட்டச்சேலா வண்டு முருகன் வரி குதிரை வாரு. அவங்க முன்னாடி போய் தண்ணியை குடிச்சு மேய ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணி இந்த குறையா போப்பு இன்னும் கொஞ்ச நாளில் இருக்கிறது. ஒரு இடம் தான் குழு குழுன்னு நடக்கும்.
ஓடு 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 ஓடு. அரு முட்டி போட்டு மேய்கிறாங்க. என்னமோ புல்லை பார்க்காத மாதிரியே. அங்கே காஞ்ச புல்லை பார்த்துட்டு பச்சை புல்லை பார்க்கும்போது தங்கமாக தெரியுது. தின்னுங்கடே தின்னு, நல்லா தின்னுங்க தின்னுங்க, அப்புறம் பார்த்துக்கிடுவோம் வாங்க. அப்படியே அந்த கொடியை போய் அங்கே போவோம். அப்படியே மைக்கில் இருக்கு பாண்டி வாங்கடா, அந்த பக்கம் கொடி இருக்குடா. கரெக்டான மணி இப்போ தான் வெயில் குறையிட்டேங்க. மணி மூணு மணிக்கிட்ட ஆகுதுங்க. காலையிலேருந்து சரியாக மேல இப்போயாவது விட்டு விளாசுங்க. ஓடியா வாங்க. வேட்டைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ அப்படின்னு பச்சை கொலை கா போய் வந்தால் திட்ட மாட்டாங்க, பம்பா திம்பாங்க. இன்றைக்கி பசி அங்கே சுத்தமாக வெறும் அப்படியே கருணை புல் கெரா அது திண்டு தண்ணி இந்த வந்து குடித்தாங்க கொஞ்சம். இப்போ வந்து இந்த பச்சை திண்டா கொஞ்சமாக பால் ஊறு அது வரைக்கும் போயிட்டு வந்து ஒரு முட்டு முட்டிட்டு வருவோம் இன்றைக்கி. வா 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 சின்ன வயசு ஒன்றும் இல்லை, நம்பி வா. உன் பிள்ளை எங்கேயும் போயிருக்காது, வீட்டில் இருக்க. அத்து இந்த கற்று கத்துறாளே. வா வா, ஒன்றும் இல்லை, ஓடியா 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 வா. தா போயிட்டாங்க அவரு. அவன் அந்த ஓடியாங்க வா ஓடியா ஓடியா அவன் மேய்ச்சலுக்கு போயிட்டாங்க. இந்த ரெண்டு செம்பிளி குட்டியை வேற விட்டுட்டு நம்ம கூட ஒரு ஆள் செம்பிளி குட்டி மேய்ச்சிக்கிட்டாருங்க அந்த ஓடையில். அவங்க அப்படியே அந்த பக்கம் போயிட்டாங்க போல. இந்த ரெண்டு குட்டியை விட்டுட்டாங்க போல. இது அப்படியே எங்கேயே தெரியுது வேற. இது வேற அவங்க பக்கத்து ஊருக்காரங்க. அவங்க செம்பிளி ஆடை சேர்க்கறது நாளைக்கு தான் பார்க்க முடியும் வேற. நம்ம கூடயே தெரியுது, அப்போ வந்து வந்துக்கிட்டே இருக்கே. என்ன அவங்க ஒருத்தர என் பிள்ளைங்க தான் என் பிள்ளை நினச்சிக்கிருக்கா, உன் பிள்ளை இல்லடி. அத்தை இது குட்டியை வேறு சேர்க்கணுங்க. ரெண்டுமே அடிக்கருப்பு மயிலம்பாடி தான். இதோ அங்கே நம்ம வச்சுக்கிட்டாங்க. அதுக்குள்ளே எங்கே போயிட்டாங்க தெரியல. நம்ம கூட்டத்தை கூட அப்பா வந்து செத்துக்கிட்டே கத்திட்டு இருக்கு. என்ன உன் பிள்ளைய காணுமா? இப்போ என் பிள்ளை கொடு என் பிள்ளை கொடு உசுரை வாங்கிறதுக்கு இருக்கா. அவள் அவள் பிள்ளை வீட்டுக்கு போயிடுச்சு, அவள் அங்கிட்டு திரும்பி கத்திக்கிருக்கா. என் பிள்ளை இங்கிட்டு தானே போச்சு, ஆளை காண இந்த குட்டியை சேர்க்கணும். அவங்களும் பார்த்து ஆளை காணோம். அந்த குட்டியை நம்ம கூடயே சேர்ந்துருச்சுங்க. நம்ம ஆடு கூட சேர்ந்துருச்சு. அவ ஆடு கூடயே வருது. வேறு வழி இல்லை, நம்ம அங்கே வீட்டுக்கு கொண்டு போயிட்டான். இல்லாட்டினா வேறு செம்பிளி ஆட்டுக்காரங்க இன்னொரு தெரிஞ்சிருக்காங்க. அவங்க தெரிஞ்சவங்க அவங்க செம்பரி கூட்டத்தை விட்டுட்டு வேறு வழியில் அங்கேருந்து ஃபோன் பண்ணி சொல்லி அந்த குட்டியை பிடிக்கணுங்க. வந்துருச்சு. ஏன்னா பக்கத்து இருக்காருங்க, இங்கேருந்து போகணுங்க. அது ஒரு ஒரு கிலோமீட்ரு அங்கேருந்து போகிறோம். நம்மளுக்கு நே நேரம் இல்லை. மணி அஞ்சு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. பசங்களாம் இந்த வீட்டுக்கு கிளம்புறாங்க. குட்டியை சேர்த்துக்கிட்டே போவோம். எந்த நாயும் கடிக்க விடாமல். சின்ன குட்டியாக இருக்குது, எல்லாம் குட்டிங்க. நானும் அவங்களுக்கு தேடி தேடி பார்த்து எங்கே போச்சுன்னு தெரியல. ஆளை அவங்க வீட்டுக்கு பற்றி போயிட்டாங்க போல். அந்த ரெண்டு மட்டும் எப்படியும் மிஸ் ஆயிடுச்சு போல். நாய் மட்டும் கடிக்க விடாமல் நம்ம சேஃபாக கொண்டு போய் சேர்த்துருவோம். சின்ன குட்டி பாவம், ரொம்ப அவர் ஒன்றுமே தெரியாமல் அவளோட இருக்கிற நம்ம பலூன் தான் முட்டிக்கிட்டே இருக்கான். வரைக்கும் நீ வேணா அந்த செம்பிளி குட்டி தத்தெடுத்துக்கிறியா? ஆ தத்தெடுத்துக்கிறியா? இன்னொரு குட்டியா வச்சுக்கிருவா, நம்ம வளர்ப்போமா அவங்ககிட்ட கேட்டு. ஆ ஆ சரி ஓடியா, அந்த குட்டியை வச்சுக்கிறோம். இந்த மொதல் போகிற குட்டியை எடுத்துக்கிறியா? இந்த பார்த்து உன்னை பார்த்தா கத்துதுரே, உன்னை பார்த்து தான் கத்துதே வருகுறை, உன்னை பார்த்து தான் கத்துதே. இந்தா இந்த சின்ன குட்டியை நம்ம வேணா தத்தெடுத்துக்கிடுவோம். ரெண்டுமே கடா குட்டி மாதிரி தான் தெரியுது. வா ஓடியா, இதை எடுத்துக்கிடுவோம். ஓடியா வா வருகுறா, நீ பால் கொடுத்து வளர்த்துக்க. என்ன இந்த குட்டியை வளர்த்துக்க. அது ரெண்டு அது வாடி தெரியுது. எங்கிட்ட நாய் மட்டும் சிக்காமல் இருந்தால் போதும். நாய் கண்ணு சிக்கிச்சு போச்சு, அவ்வளோதான். நான் போ போ அதுகிட்ட போய் பாரு. ஆ போய் பாரு, குட்டியை போய் பாரு. சரி வருகுறா, இரு வரட்டும், எல்லாம் வரட்டும். ஓடியா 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 ஓடியா, இந்தா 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 இந்தா. நம்ம வர்றாங்க ஒரு என்ன பார்த்தா ஓடியாடுறாங்க. ஒரு நெத்துனா உசுரா விட்றாங்கப்பா. பட்டக்கம்பட்டி ராமசாமி வாடா வாடா வாடா, அந்திரா அந்திரா அந்திரா, இந்தா உழுதுறா, இந்தா உழுதுரா உழுதுரா, எடுத்துக்கிறா. எல்லா பக்கம் இருக்கு விழுங்க. தின்னு தின்னு ஓடியா ஓடியா, இந்தா இந்தா. அந்த செம்பரி குட்டியை வேற ஆள்கிட்ட ஒப்படைச்சாச்சுங்க. தூரத்தில் இன்னொரு ஆட்டுக்காரன் தாங்க, அவங்ககிட்ட சொல்லி ஒப்படைச்சாச்சு. ஃபோன் பண்ணி சொல்லியாச்சுங்க. முடித்தான் குட்டிலாம் வே நாய்க்கெல்லாம் கடிச்சே விடும். ஏதோ ஃபோன் நம்பர் இருக்குனால ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. அங்கே இருக்குது வேறு ஆட்டு கூட மேய்ஞ்சிருச்சு. நான் பத்தி ரெண்டு பேசாமல் நின்றுச்சு அது ரெண்டும். நம்ம கண்ணு மாங்க நல்லா நெத்து தின்ட்டா திண்டு அரைக்கிறா அவர் கரிச்சு பூச்சி கரிச்சு. நண்பர்கள் பாய் சொல்லு, பாய் சொல்லு. சரி நண்பா, இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் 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 நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல உங்களை சந்திக்கிறேன். போய் சின்ன வளர்ச்சி வேறு கத்திக்கிட்டு இருக்கா, போய் பிள்ளைய காட்டுறா, உன்னை கொல்ல போறேன்னாட்றா, அங்கே வரைக்கும் வேறு வேறு கொண்டு இருக்கா. சரி நம்ம கிளம்புவோம். இப்போ பாய் பாய்.